தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாவின் திரு பெயர் போற்றி எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இந்த சமய நல்லிணக்க மாநாட்டின் தலைவர் அவர்களே, நேரம் இல்லை, எல்லார் பேரையும் சொல்ல முடியாது, சொல்லிட்டாங்க சுருக்கமாக. இருந்தாலும் என்னுடைய பாசத்திற்குரிய எனது உயிரினும் மேலான உலமா பெருமக்கள் அனைவர்களையும் வரவேற்று அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்று இங்கு சரியான கருத்துக்களை செவியுற வந்திருக்கக்கூடிய அனைத்து சமுதாய மக்கள் மற்றும் இந்த ராமநாதபுரம் மாவட்ட சுற்றுவட்டார ஜமாத்தார்கள், வாலிபர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக நான் நேரடியாக விஷயத்திற்கு வருகிறேன். கண்ணியத்திற்குரிய சமுதாய பிரமுகர்களே, சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்த எனது பாசத்திற்குரிய சகோதரர்களே, இன்று காலையில் நான் தினமணி பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தேன். தினமணி பத்திரிகை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு செய்தியை நான் படித்தேன். அந்த செய்தி எனக்கு அதிர்ச்சியை தந்தது. படித்தவர்களுக்கு தெரியும் இன்றைய தினமணி பத்திரிகை. அந்த செய்தியில் இப்படி ஒன்று: பிரசாத் குமார் என்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி சகோதரத்துவத்திற்கு அச்சுறுத்தல், ஆபத்து என்ற அந்த தலைப்பிலே ஒரு செய்தி வருகிறது. எதற்கு அச்சுறுத்தல்? சகோதரத்துவத்திற்கு அச்சுறுத்தல். அவர் கீழே அதை இப்படி எழுதுகிறார்: சமுதாய தலைவர்கள் இருக்கக்கூடிய மக்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சமய நல்லிணக்கத்தோடு அவர்கள் வாழ விரும்புகிறார்கள். ஆனால் அவர்களை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் இயக்கம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சமயம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை வழிநடத்தக்கூடிய அந்த தலைவர்கள், அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுடைய பிரச்சாரங்கள் எப்படி இந்த தேசத்தில் அமைந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த தேசத்தில் வாழக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்று வாழக்கூடிய இந்த மக்களில் வெறுப்பு பிரச்சாரத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இதுவே சகோதரத்துவத்திற்கு அச்சுறுத்தலாக நான் கருதுகிறேன் என்று அவர் இன்றைய இந்த தினமணி பத்திரிகையில் படித்த செய்தி. அன்பிற்குரிய சமுதாய பெருமக்களே, சமய நல்லிணம் பேணக்கூடியவர்கள், உயர்ந்து நிற்பவர்கள் இஸ்லாமியர்கள். இதை இந்த தேசம் ஒவ்வொரு ஆண்டும் கண்டு கொண்டுள்ளது. இருபத்தி ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஜாஃபர் அலி என்ற ஒரு மனிதருக்கு உயர்ந்த விருது கொடுக்கப்படுகிறது. மிகச்சிறந்த விருது, இந்த தேசத்திலே ஒரே உயரிய விருது கொடுக்கப்படுகிறது. அப்ப யார் அவர் அந்த ஜாஃபர் அலி? மலை, சரியான மலை, வெள்ள பெருக்கு, கடுமையான வெள்ளம். இவர் ஒரு ஸ்ரீ வைகுண்டம் என்ற ஊரிலே ஸ்டேஷன் மாஸ்டராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இவருக்கு தெரிந்துவிட்டது, இந்த தண்டவாளத்தில் உள்ள அந்த கற்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டு விட்டது. ஸ்ரீ வைகுண்டத்திற்கு ரயில் வந்து கொண்டிருக்கிறது, பயணிகள் ரயில். அந்த ரயில் இந்த ஸ்டேஷன் மாஸ்டரை கடந்து சென்றால் எண்ணூறுக்கும் மேற்பட்ட அந்த பயணிகள் உயிரிழக்க நேரிடும். இவர் விரைந்து செல்கிறார் ஸ்ரீ வைகுண்டம் அந்த ஸ்டேஷனுக்கு. வரக்கூடிய அந்த ரயிலை தடுத்து நிறுத்துகிறார். எண்ணூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருக்கிறார்கள், கொதித்து போய்விட்டார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலை, சிலருக்கு அவசரம், சென்றுதான் ஆக வேண்டும். இருந்தாலும் தன்னந்தனியாக தான் அறிந்த செய்தி அவர்களுக்கு புரிய வைக்கிறார். எண்ணூறு பேர் அவங்களுக்கு எப்படி புரியும்? ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள். இருந்தாலும் இவர் தைரியமாக அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறார், தடுத்து நிறுத்துகிறார். ஒரு மணி நேரம் அல்ல, இரண்டு மணி நேரம் அல்ல. அது மட்டுமல்ல, இவருடைய இந்த மனிதநேய செயல், அந்த சகோதரத்துவம் எந்த அளவிற்கு உயர்ந்து நின்றது என்று சொன்னால், அந்த அறுபது மணி நேரத்திற்கு அந்த ஊரிலே சென்று ஒவ்வொரு வீடாக சென்று இந்த எண்ணூறுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு உணவு ஏற்பாட்டை செய்து கொடுக்கிறார். பிறகுதான் அந்த பயணிகளுக்கு விளங்கியது, அந்த வெள்ளம் வடிந்த பிறகு அந்த பயணிகளுக்கு விளங்கியது, அந்த தண்டவாளங்கள் ரோட்டிலே தொங்கிக் கொண்டிருந்தது. எதிர்த்து பேசியவர்கள், சண்டை போட்டவர்கள் எல்லாம் அவரை பாராட்டுகிறார்கள்.
எனது அருமை அன்பு சகோதரர்களே, கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயிரை காப்பாற்றிய ஒரே காரணத்திற்காக ரயில்வே துறை அவருக்கு உயரிய விருது வழங்கியது. அதிவிசேஷ ரேவா ரயில் சேவா புரஸ்கார் என்று சொல்லக்கூடிய அந்த விருதை அவர்களுக்கு வழங்கி கௌரவித்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநிலம் உங்களுக்கு எப்படி தெரியும்? உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநிலத்தை பற்றி எல்லோரும் அறிந்திருப்பார்கள். அங்கே ஜான்சி என்ற ஒரு மாநகரத்தில் மகாராணி லட்சுமிபாய் என்ற ஒரு குழந்தைகள் நல மருத்துவமனையில் நடந்த செய்திகள் நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். தன்னுடைய இரண்டு பெண் குழந்தை, இரண்டு இரட்டை குழந்தை அந்த மருத்துவமனையில் உயிரை இழந்து விட்டது ஒரு விபத்தின் காரணத்தினால். விபத்து என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் அங்கே பல குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று அந்த மனிதநேயத்தோடு அங்கே அவர் மதம் பார்க்கவில்லை, மொழி பார்க்கவில்லை, இனம் பார்க்கவில்லை, சமய நல்லிணக்கத்தோடு அவர் உள்ளே செல்லுகிறார். தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது குழந்தைகளை அவர் காப்பாற்றினார். அந்த செய்தி பத்திரிகையிலே வந்தது. யாக்கூப் மன்சூரி என்பவர் ஏன் அவர் உள்ளே சென்றார்? என்ன காரணம்? அவருக்கு போதித்த மார்க்கம் சமய நல்லிணக்கத்தை அங்கே அவர் சரியான முறையிலே கையாண்டார். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு சரியான நேரத்தில், சரியான ஆண்டில், சரியான இந்த இருபத்தி நாலில் இறுதியில் அற்புதமான விழா இங்கே எடுக்கப்பட்டு இருக்கிறது ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக. எனவே இறுதியாக ஒரே ஒரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். எங்களுடைய மார்க்கம் எப்படிப்பட்ட மார்க்கம் தெரியுமா? சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் காது தாழ்த்தி கேட்க வேண்டும். அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளை படிக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகளை நன்றாக கவனித்து ஆய்வு செய்ய வேண்டும். நீங்கள் படிங்கள், ஆய்வு செய்யுங்கள். உங்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு செய்தியை கூறி நிறைவு செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் மதீனாவினுடைய கொஞ்ச தூர எல்லைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். தங்களோடு தங்களோடு சஹாபாக்களும் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு கட்டம் ஒரு இடத்திலே நின்று விடுகிறார்கள். ஒரு ஒட்டகம் இருக்கிறது. அந்த ஒட்டகத்தினுடைய பால் குடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த ஒட்டகத்திலே பால் குடித்து தருகிறோம், கறந்து தருகிறோம் என்பதாக அங்க ஒட்டகை பண்ணையை சார்ந்தவர் சொல்லுகிறார். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சரி, எப்பவும் போனா விருந்து கொடுக்கிறது பழக்கம் தானே, சரி ஒட்டகத்தினுடைய பாலை கறந்து கொடுக்க விரும்புகிறார், சரி கறக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சமுதாயத்தை அவர்கள் பக்குவப்படுத்தி வளர்த்திருப்பார்கள், எந்த அளவிற்கு உயர்ந்த நற்குணத்தை அவர்கள் போதித்திருப்பார்கள். மனிதநேயம், சகோதரத்துவம், சமய நல்லிணக்கத்தை பேண வேண்டும் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோடு நின்று விடவில்லை, அவர்கள் தங்களுடைய வாழ்வை அதை நிரூபித்தும் காண்பித்தார்கள்.
எனவே அன்பு சகோதரர்களே, இந்த தேசத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமய நல்லிணக்க தினம் என்று ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆண்டும் ராஜீவ் காந்தியினுடைய பிறந்த தினம் ஆகஸ்ட் இருபது, ஆகஸ்ட் இருபது அன்று இந்த தேசத்தில் எல்லா அலுவலகங்களிலும், அரசு அலுவலகங்களிலும் சமய நல்லிணக்க தினம் என்று ஒரு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனா எத்தனை அலுவலகங்களில் அந்த தினம் கொண்டாடப்படுகிறது என்று நமக்கு தெரியல, நாம் இதுவரைக்கும் படித்ததாக தெரியல. ராஜீவ் காந்தியினுடைய பிறந்த தினம் அன்றைய தினம் சமய நல்லிணக்க தினம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த தேசம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஒரு அற்புதமான இந்த நிகழ்வு, இந்த நிகழ்வில் அத்துணை பேர்களும் பங்கெடுக்க வேண்டும். உங்களுக்கு அற்புதமான செய்திகளை சொல்லுவதற்காக வேண்டி மிக பெரும் உலமாக்கல் மற்றும் சமய நல்லிணக்கத்தை போதிக்கக்கூடிய குருமார்கள் அனைவர்களும் வர இருக்கிறார்கள். அவர்களுடைய செய்திகளை நீங்கள் காது கேட்க வேண்டும் என்று நான் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு எனது கருத்துரையின் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கருத்துரை வழங்கிய ஹஜரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அடுத்த கருத்துரையாளர்.